Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இறைவன் இப்படித்தான் தம்மை வணங்க வேண்டும் என்று யாருக்கும் கட்டளையிட்டதில்லை, கட்டாயப்படுத்தவும் இல்லை. ஆனால் மனிதர்களாகிய நாம் தான் நமது பக்தியின் காரணமாக, அன்பின் காரணமாக நமக்கு தோன்றும் வகையில் அல்லது மெய்ஞானிகள் காட்டும் வழியில் பல்வேறு முறைகளில் இறைவனை வணங்கி வருகிறோம். வழிபாட்டு முறையை பற்றி ஆண்டவன் கவலைப்படுவதில்லை. அதற்குள் இருக்கும் உண்மையான பக்தியைத்தான், மெய் அன்பைத்தான் அவர் பார்க்கிறார். ஆகையால் ஒன்றுக்கொன்று முரணான பல்வேறு வழிபாடுகளையும் அவரவர் விரும்பும் வடிவத்தில் இறைவன் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கிறார். மனிதர்களை இறைவனோடு நெருக்கமாக்கும் இந்த பக்தி உணர்வை வலியுறுத்துவதற்காகத்தான், வளர்ப்பதற்காகத்தான் ஆறறிவு படைத்த மனிதன் மாத்திரமின்றி சிற்றறிவு கொண்ட விலங்குகளும் பூச்சி இனங்களும் கூட ஆண்டவனை வணங்குவதாக புராண கதைகள் எழுந்தன. அந்த புராண கருத்துகளோடு தொடர்புடைய ஆலயங்களும் நம் முன்னோர்களால் கட்டப்பட்டன. அத்தகைய ஆலயங்களில் குறிப்பிடத்தக்கது தஞ்சாவூர் மாவட்டம் ரங்கநாதபுரத்தில் உள்ள கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில். தேவேந்திரனின் வாகனமாகிய ஐராவதம் என்ற வெள்ளை யானை சிவபெருமானை வழிபட்டு மேலான நிலையை அடைந்த புண்ணிய தலம் இதுதான். கால பைரவரால் கிழமைகள் தோற்றுவிக்கப்பட்ட புனித தலமாகவும் இது போற்றப்படுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை அளிக்கும் சிறந்த பரிகார தலமாகவும் இது திகழ்கிறது. மிக பழமை வாய்ந்த விநாயகர் திருச்சிலையும் இந்த திருக்கோவிலில் உள்ளது. அந்நிய படையெடுப்பின் போது ஸ்ரீரங்கம் திருவானைக்கா கோவில் விக்கிரகங்களை சில காலம் காப்பாற்றிய பெருமையையும் இந்த திருத்தலம் கொண்டுள்ளது. இவ்வாறு பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள ரங்கநாதபுரம் கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
கோயில்களில் அன்னதானம் செய்யப்படுவது அனைவரும் அறிந்த விஷயம். கோயில் நிர்வாகம் சார்பிலோ அல்லது வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் சார்பிலோ பொதுவாக அன்னதானம் செய்யப்படுகிறது. இந்த அன்னதானத்திலிருந்து சற்றே வேறுபட்டு ஆடைகள் தானம் செய்யப்படும் ஆலயத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அத்தகைய அதிசய திருக்கோவில்தான் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கருகே ரங்கநாதபுரத்தில் உள்ள கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் எனப்படும் திருவானேஸ்வரர் திருக்கோவில்.
இது பூரட்டாதி திருக்கோவில் என்ற செல்ல பெயராலும் அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோவில் உருவான விதம் குறித்த ஸ்தல புராண வரலாற்றை முதலில் பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் தேவேந்திரனின் வாகனமான ஐராவதம் என்ற பெயரால் அழைக்கப்படும் வெள்ளை நிற யானை பூலோகத்திற்கு வருகை தந்ததாம். அப்போது வனம் ஒன்றின் நடுவே ஜோதி வடிவில் தெரிந்த சிவலிங்கத்தை பார்த்த ஐராவதம் மெய் சிலிர்த்து அங்கேயே தியானத்தில் அமர்ந்ததாம். அதனுடைய தியானம் பல நாட்கள் நீடித்தது. அதே நேரத்தில் தனது வாகனமான யானையை தேடி அலைந்து திரிந்ததால் ஆத்திரமடைந்த இந்திரன் தான் அழைத்த குரலுக்கு வராத ஐராவதத்தை கொல்லக் கருதி தனது சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தை ஏவினானாம். தம்மை தியானித்துக் கொண்டிருக்கும் ஐராவதத்தை தாக்க இந்திரன் வஜ்ராயுதத்தை ஏவியதை அறிந்ததும் சிவபெருமான் ஆத்திரத்துடன் ஹூம் என்று சீறினாராம். அந்த ஹூங்காரச் சத்தம் பூமிக்கு விரைந்து வந்து இந்திரன் ஏவிய வஜ்ராயுதத்தை மோதித் தள்ளியதாம். அந்த வஜ்ராயுதம் விழுந்த இடத்தில் திருக்குளம் ஒன்று உருவானது. அதுவே தற்போது இந்த திருக்கோவில் எதிரே உள்ள குளமாகும். வஜ்ர தீர்த்தம் என்றே இது அழைக்கப்படுகிறது. தன் தவறை உணர்ந்து கொண்ட தேவேந்திரன் விரைந்து இந்த திருத்தலத்திற்கு வந்து சிறிய கிணறு ஒன்றை வெட்டி அதன் நீரை சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சிவபெருமானை குளிர்வித்தானாம். அந்த கிணறு இந்திரகூபம் என்று அழைக்கப்படுகிறது. ஐராவதம் மற்றும் தேவேந்திரன் ஆகிய இருவரின் பக்தியால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் பூரட்டாதி நட்சத்திர தினத்தன்று திருக்காட்சி அளித்தாராம். ஆகையால் இந்த திருக்கோவிலுக்கு பூரட்டாதி திருக்கோயில் என்ற செல்ல பெயர் உருவானது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இங்கே வந்து வழிபாடு செய்தால் அவர்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஐராவதம் என்னும் யானையால் வணங்கப்பட்டதால் இங்குள்ள மூலவருக்கு திருவானேஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. மேலும் வனத்துக்குள் யானை வழிபட்ட திருத்தலம் என்பதால் இந்த இடத்திற்கு கஜாரண்யம் என்ற பெயரும் திருத்தலத்தின் மூலவருக்கு கஜாரண்யேஸ்வரர் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. ஸ்தல வரலாற்றின் அடிப்படையில் சுவாமி சன்னதிக்கு கீழே கோவிலை யானை தாங்கி பிடித்திருப்பதைப் போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. மாடக்கோவிலாக அமைந்துள்ள இந்த திருக்கோயிலை சங்க காலத்தைச் சேர்ந்த கோச்செங்கட்சோழன் கட்டியுள்ளார். இதன் பின்னணியிலும் ஒரு சுவையான ஸ்தல புராணம் உள்ளது.
திருச்சி அருகே உள்ள திருவானைக்கா திருத்தலத்தில் முன்னொரு காலத்தில் வெண் நாவல் மரத்தின் கீழ் சுயம்புலிங்கமாய் சிவபெருமான் எழுந்தருளியுள்ளார். அந்த சிவலிங்கத்தை சிலந்தி ஒன்றும் யானை ஒன்றும் பக்தியோடு வழிபட்டு வந்தன. நாவல் மரத்தின் காய்ந்த சருகுகள் சிவலிங்கத்தின் மேல் விழுந்து அசிங்கப்படுத்துவதாக கருதிய சிலந்தி அந்தச் சருகுகள் சிவலிங்கத்தின் மேல் படாத வகையில் குடை போல வலை பின்னியது. ஆனால் தினந்தோறும் தனது துதிக்கையில் காவிரி நீரை பிடித்து வந்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வணங்கும் யானைக்கு சிவலிங்கத்தின் மீது சிலந்தி வலை இருப்பது அசிங்கமாகத் தெரிந்ததால் அதை அகற்றிவிட்டு அபிஷேகம் செய்தது. இவ்வாறு சிவலிங்கத்தின் மேலே சிலந்தி பக்தியோடு வலை பின்னுவதும் அதனை யானை அகற்றிவிட்டு பக்தியோடு அபிஷேகம் செய்வதும் தினசரி நடந்து வந்தது. ஒரு கட்டத்தில் யானையின் செயலால் ஆத்திரமடைந்த சிலந்தி யானையின் துதிக்கை வழியாக உள்ளே புகுந்து அதன் மூளையில் கடித்ததால் யானை உயிரிழந்தது. இதேபோல் யானையின் உடலுக்குள் சென்ற சிலந்தியும் மரணமடைந்தது. இரண்டு உயிரினங்களும் தம்மீது கொண்டிருந்த பக்தியை மெச்சிய சிவபெருமான் யானைக்கு உடனடியாக முக்தி கொடுத்தார். அதே நேரத்தில் அந்தச் சிலந்தியோ அடுத்த பிறவியில் சோழ அரச வம்சத்தில் கோச்செங்கட் சோழன் என்ற அரசனாக பிறவி எடுத்தது. இறையருளால் தனது முற்பிறவியை அறிந்திருந்த கோச்செங்கட் சோழன் யானைகள் உள்ளே நுழைய முடியாத வகையில் 70 மாடக் கோவில்களை சிவபெருமானுக்கு கட்டினார். நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படும் அந்த கோச்செங்கட் சோழன் கட்டிய முதலாவது மாடக்கோவில் ரங்கநாதபுரம் கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில்தான் என்று ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ள ஊருக்கு ரங்கநாதபுரம் என்ற பெயர் ஏற்பட்டதன் பின்னணியில் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய வரலாற்று தகவல் உள்ளது. அந்நிய ஆக்கிரமிப்பாளனான அலாவுத்தீன் கில்ஜியின் படைத்தளபதி மாலிக் காஃபூர் தெற்கே படையெடுத்து வந்தபோது மதவெறியுடன் கோவில்களில் உள்ள விக்கிரகங்களை உடைத்து நொறுக்கி வந்ததால் ஸ்ரீரங்கம், திருவானைக்கா ஆகிய திருத்தலங்களில் இருந்த விக்கிரகங்களும் ஆபரணங்களும் கஜாரண்யம் பகுதியில் இருந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் வைத்து காப்பாற்றப்பட்டன. ரங்கநாதன் ஆலயத்தின் விக்கிரகங்களை திடபக்தியோடு காப்பாற்றிய காரணத்தால் இந்த திருத்தலத்துக்கு ரங்கநாதபுரம் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. இத்தகைய ஆன்மீக வரலாற்று சிறப்பு வாய்ந்த திருத்தலத்தில் அமைந்துள்ள கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் திருக்கோவில் புராணத்தோடு தொடர்புடைய போதிலும் ரங்கநாதபுரம் கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் திருவானைக்காவைப் போல தேவார பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. இருப்பினும் திருவானைக்கா ஈஸ்வரனை போற்றி திருநாவுக்கரசர் பாடியிருக்கும் தேவார பதிகம் திருவானேஸ்வரர் என்ற சிறப்பு பெயர் பெற்ற கஜாரண்யேஸ்வரருக்கும் பொருந்தி வருகிறது. அந்த வகையில் திருநாவுக்கரசர் பாடியிருக்கும் பதிகத்தின் முதல் பாடல் முன்னானை தோல் போர்த்த மூர்த்தி தன்னை மூவாத சிந்தையே மனமே வாக்கே தன்னானை யாப்பண்ணி ஏறினானை சாதற்கு அரியானை தாதை தன்னை என் ஆனை கன்றினை என் ஈசன் தன்னை எரிநீர் திரையுகழும் காவிரி சூழ் தென்னானை காவானை தேனை பாலை செழுநீர் திரளை சென்றாடினேனே என்று திருவானைக்கா ஜம்புகேஸ்வரரை போற்றுகிறது. முன்னொரு காலத்தில் யானை வடிவில் வந்த அரக்கனை கொன்று அதனுடைய தோலை போர்த்தி கொண்ட அந்த இறைவன் ஞான முதிர்ச்சி அடையாத இந்த அடியேனது சிந்தனை, மனம், சொல் ஆகியவற்றையே தான் ஏறி அமர்ந்து கொள்ளக்கூடிய யானையாக கருதி ஏறி அமர்ந்து கொண்டான். பக்தர்கள் அல்லாத மற்றவர்களுக்கு கிட்டுவதற்கு அரியவனாக உள்ளவனும் எல்லோருக்கும் தந்தை போன்றவனும் என் ஆணை கன்று போல் எனக்கு இனிமையானவனும் என்னை அடக்கி ஆள்பவனும் அலைகள் மோதும் காவிரி நதி சூழ்ந்திருக்கும் அழகிய ஆனைக்கா என்ற திருத்தலத்தில் தேனாகவும் பாலாகவும் இனிப்பவனும் நீர் திரள் வடிவில் அமர்ந்த பெருமானுமாகிய அந்த சிவபெருமானை அடியேன் மகிழ்ச்சியோடு வணங்குகிறேன் என்று இந்த பாடல் வரிகளுக்கு பொருள். அத்தகைய சிவபெருமான் திருவானேஸ்வரராக அருள் பாலிக்கும் ரங்கநாதபுரம் கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
இயற்கை அழகு மிகுந்த ரங்கநாதபுரம் ஊரின் முகப்பிலேயே கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் ஓர் யானையைப் போல் மிக கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கிறது. மதில் சுவர்களுக்கு மத்தியில் உள்ள இந்த மாடக்கோவிலுக்குள் செல்ல மேற்கிலும் வடக்கிலும் நுழைவாயில்கள் உள்ளன. இவற்றில் வடக்கு புறத்தில் உள்ள நுழைவாயில் 3 அடுக்குகள் கொண்ட சிறிய ராஜகோபுரத்துடன் காணப்படுகிறது. அதற்கு எதிரே கோவில் திருக்குளமான வஜ்ர தீர்த்தம் உள்ளது. இந்த ராஜகோபுரம் வழியாக உள்ளே சென்றால் 2 தளங்களாக கோயில் கட்டப்பட்டிருக்கும் அழகை காணலாம். மேல் தளத்தில்தான் சுவாமி சன்னதியும் அம்பாள் சன்னதியும் அமைந்துள்ளன.
மேல்தளத்தை அடைய 10 படிகளை ஏறிச் செல்ல வேண்டும். மேலே சென்றதும் முதலில் மகாமண்டபம் அமைந்துள்ளது. இந்த மகாமண்டபத்தில் பெரிய தொட்டிக்கு நடுவே பலிபீடமும் நந்தி பீடமும் உள்ளன. மகா மண்டபத்தை தாண்டி அர்த்த மண்டபமும் அதற்கு அடுத்தபடியாக மூலவர் சன்னதி கருவறையும் அமைந்துள்ளன. கஜகடாட்ச சக்தி என்னும் திருப்பெயர் கொண்ட விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கி மூலவர் கருவறை கட்டப்பட்டுள்ளது. மூலவருக்கு எதிரேயும் சிறிய நந்தி வீற்றிருக்கிறார். அத்துடன் கருவறை வாயிலில் யானை முகத்தோனாக பிள்ளையார் அமர்ந்திருக்கிறார். கருவறைக்கு உள்ளே பெரிய லிங்கத் திருமேனியாக மூலவர் திருக்காட்சி தருகிறார். சிவலிங்கத்தின் முகப்பகுதியில் ஒரு செங்குத்து கோடு காணப்படுகிறது. இதற்கு பிரம்ம ரேகை என்று பெயர். இந்த பிரம்ம ரேகையின் கீழ்ப்பகுதி தடிமனாகவும் மேல் பகுதி மெல்லியதாகவும் ஜோதி போன்ற வடிவில் காணப்படுகிறது. மூலவர் கருவறையைச் சுற்றியிருக்கும் கோஷ்டத்தில் தென்பகுதியில் தட்சணாமூர்த்தியும் வடக்கு பகுதியில் துர்க்கை அம்மனும் அருள் பாலிக்கின்றனர். துர்க்கை மாடத்திற்கு எதிரே சிவபெருமானின் அணுக்கத் தொண்டரான சண்டிகேஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. கஜாரண்யேஸ்வரர் மூலவர் சன்னதிக்கு அருகிலேயே தெற்கு நோக்கிய அம்மன் சன்னதி தனியாக உள்ளது. அம்மன் சன்னதியில் கருவறைக்குள் ஓர் அம்மனும் இடைவெளியில் ஏற்கனவே வணங்கப்பட்டு வந்த மற்றோர் அம்மனும் திருக்காட்சி தருகின்றனர். கருவறைக்குள் நின்ற திருக்கோலத்தில் 4 திருக்கரங்களுடனும் கருணை பொங்கும் முகத்துடனும் அம்பாள் காட்சி தருகிறார். பக்தர்களின் வேண்டுதல்களை அன்போடு நிறைவேற்றித் தரும் இந்த அம்பாளுக்கு காமாட்சி அம்மன் என்று திருநாமம். அன்னையின் மேற்கரங்கள் இரு தாமரை மலர்களை ஏந்தியிருக்க, கீழ் இரு திருக்கரங்கள் அபய வரத முத்திரைகளை காட்டுகின்றன.
முற்காலத்தில் காலபைரவர் பூரட்டாதி தினத்தன்று 7 கிழமைகளை படைத்தாராம். அந்த 7 கிழமைகளையும் 7 யானைகள் மீது ஏற்றி ஊர்வலம் வந்தாராம். இதனை குறிக்கும் வகையில் 7 ஆணைகள் தாங்கியிருக்கும் நிலையில் இந்த திருக்கோவில் கட்டப்பட்டிருப்பதாகவும், இதில் கிழக்கு புறத்தில் ஒரு யானை மட்டுமே நமது கண்களுக்கு தெரிவதாகவும் தல வரலாறு தெரிவிக்கிறது. இவ்விதம் காலச்சக்கரம் தோன்றிய திருத்தலமான ரங்கநாதபுரம் கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவிலின் மகிமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
மகா பெரியவா என்று போற்றப்படும் காஞ்சி சங்கராச்சாரியார் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஒரு முறை ரங்கநாதபுரத்துக்கு வருகை தந்தபோது கஜாரண்யேஸ்வரரை வழிபட்டு இந்த ஆலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு எதிரே அமர்ந்து தியானம் செய்துள்ளார். மேலும் ஆலயத்தில் செழிப்பாக வளர்ந்துள்ள ஸ்தல விருட்சமான வில்வ மரத்தையும் அவர் புகழ்ந்து போற்றியுள்ளார். அவரது வருகையின் நினைவாக இந்த ஆலய வளாகத்தில் ஒரு மண்டபம் எழுப்பப்பட்டுள்ளது. இத்தகைய ஆன்மீக சிறப்பு வாய்ந்த ரங்கநாதபுரம் கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் குறித்த ஆலய வலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
ரங்கநாதபுரம் கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவிலின் கீழ்த்தளத்தில் தென்மேற்கு மூலையில் ஸ்தல விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. அதற்குள் வலதுபுறம் துதிக்கையை சாய்த்தபடி 4 திருக்கரங்களுடன் அழகாய் அமர்ந்திருக்கும் பழங்கால விநாயகர் காண்போர் கண்களை கொள்ளை கொள்கிறார். இந்த விநாயகருக்கு வலம்புரி விநாயகர் என்று திருநாமம். சிவலிங்கத்தை தமது தலையில் சுமந்திருக்கும் இந்த பிள்ளையார் நமது வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார் என்பதால் செவிசாய்த்த விநாயகர் என்றும் அன்போடு அழைக்கப்படுகிறார். இதே கீழ்த்தளத்தில் முருகப்பெருமானுக்கும் தனிச்சன்னதி உள்ளது. இங்கே வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியராக முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். கஜலட்சுமியும் தனிச்சன்னதியில் அருள் சுரக்கிறார். கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் புத்திர பாக்கியமளிக்கும் திருக்கோவிலாக போற்றப்படுகிறது. மேலும் 7 பூரட்டாதி தினங்களில் கஜாரண்யேஸ்வரருக்கும் காமாட்சி அம்மனுக்கும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் கடன் தொல்லை, பித்ருதோஷம், கிரக தோஷங்கள் ஆகிய அனைத்து தொல்லைகளிலிருந்தும் விடுபடலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த பலன் கிடைக்க 7ஆம் பூரட்டாதி தினத்தன்று சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து அன்னதானம் செய்ய வேண்டும். அத்துடன் 7ஆம் பூரட்டாதி தினத்தன்று 7 வண்ணங்களினால் ஆன புத்தாடைகளை ஏழைகளுக்கு தானம் செய்வதன் மூலம் ஏழேழு பிறவிகளில் சேர்த்த தீய வினைகள் விலகி ஓடுவதுடன் 7 தலைமுறைகளுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் ஐதீகம்.
ரங்கநாதபுரம் கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் சுமார் 1700 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தில் தினந்தோறும் 2 வேளை பூஜைகள் செய்யப்படுகின்றன. மாதந்தோறும் பிரதோஷம், கிருத்திகை தினங்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரையில் ஆருத்ரா தரிசனம் ஆகிய விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகமும், அதே மாதத்தில் முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விழாவும் விமரிசையாக நடத்தப்படுகின்றன. இதேபோல் புரட்டாசி மாதத்தில் 10 நாட்களும் காமாட்சி அம்மன் சன்னதியில் நவராத்திரி திருவிழா களை கட்டுகிறது. ரங்கநாதபுரம் கஜாரண்யேஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையில் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. திருவையாற்றிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவிலும், திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் ரங்கநாதபுரம் திருத்தலம் அமைந்துள்ளது. அங்கு ஒரு முறையேனும் சென்று கஜாரண்யேஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் வணங்கி வழிபட்டால் கர்ம வினைகள் யாவும் விலகி ஓடி புண்ணிய பலன்கள் பொங்கும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.